இறை வழிபாடு இன்றைய காலத்தில் எவ்வாறு செல்கிறது? நாம் இந்த நாளில் குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட கோயிலுக்கு குறிப்பிட்ட நேரத்தில் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை பலரால் பலரால் அது சொல்லப்பட்டு இன்னைக்கு அதை அடிப்படையாக கொண்டு சிலர் கோவில்களில் நெருக்கடியான முடியாத சூழ்நிலையில் கூட நெருக்கடியாக சாமி தரிசனம் செய்யக்கூடிய எண்ணத்திற்கு வந்துவிட்டார்கள். இது தவறா அல்லது சரியா என்ற கேள்விக்கு நாம் வர வேண்டாம். அந்த காலத்தில் மாடு மாட்டு வண்டி கட்டி கொண்டு செல்லக்கூடிய அந்த காலத்தில் கோயிலுக்கு அடிக்கடி செல்லக்கூடிய வாய்ப்புகள் மிக குறைவாக இருந்திருக்கும். பெரிய பெரிய கோயிலுக்கு கிராமத்தில் ஒரு கோயில் இருக்கும், குலதெய்வ கோயில் ஒன்று இருக்கும், அது வருஷத்துக்கு ஒரு வாட்டி போவாங்க. மற்ற நாள்களில் விசேஷமான நாளில் அந்த கோயிலுக்கு சென்று வருவார்கள். ஏன்னா மற்றபடி அவர்களால் செல்ல இயலாது, தூரம் அதிகமாக இருக்கும், எல்லா நாளும் போயிட்டு வர முடியாது, போக்குவரத்து கிடையாது. அப்போ அந்த காலத்தில் இருந்தவர்கள் அந்த குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட விஷயத்திற்காக சென்று வந்தார்கள். அதற்காக தான் ஒவ்வொரு மாதமும் ஒரு நாளை இறைவனுக்காக சிறப்பாக சொல்லப்பட்டது. எந்த மாதத்திலும் ஒரு நாள் அல்லது இரண்டு நாட்கள் அந்த சிவனோ பெருமாளோ வைணவமோ சைவமோ எதுவாக இருந்தாலும் ஒரு நாளை சிறப்பாக சொல்வார்கள். அந்த நாளில் இறைவனை பார்த்துட்டு வருவாங்க. இது அந்த காலத்தில் நடந்தது. இன்ற காலம் அப்படியா இருக்கு? இன்னைக்கு அப்படி இல்லையே. கடவுளை நாம் இறைவனை எந்த கோயிலுக்கும் எந்த ஊரில் இருக்க கோயில கோயிலுக்கும் எப்போதும் சென்று வரக்கூடிய அளவுக்கு நாம் போக்குவரத்து வசதியும் பண வசதியும் பெற்றுவிட்டோம். யாராக இருந்தாலும் எந்த கோயிலுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்பு இப்ப இருக்கிறது. அந்த காலத்துல கூட சில பேர் கோயிலுக்குள்ள போக முடியாது, வெளியில நின்று தான் பார்க்கணும். அப்போ என்ன செய்வாங்கன்னா, கோயிலேருந்து வெளியே நகர்வலம் வரும், அந்த இறைவனை வெளியே கொண்டு வருவாங்க. அப்பதான் மற்ற இனத்தவர் பார்க்க முடியும். புரியுதுங்களா? அன்னைக்கு ஒரு நாள் தான் அந்த இறைவன் வெளியே வருவார். அப்ப மற்ற இனத்தவர்கள் பார்ப்பார்கள். அதற்காக தான் அந்த நகர்வலம் வருவதே. இறைவனை அப்படியே அல்லா ப பல்லாக்கு தூக்கிட்டு அப்படியே வெளியே வருவாங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கங்க முதல்ல. இன்னைக்கு அப்படி இல்லை, எல்லா இனத்தவர்களும் உள்ள கோயிலுக்கு போய் சாமி கும்பிடணும். இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, திருப்பதியில ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில ஒரு ஆறு ஏழு பேர் இறந்துட்டாங்க. நம்ம இடம் மட்டுமல்ல, மெக்கா மதினாலும் நிறைய பேர் இறந்துருக்காங்க.
எங்கேயும் ஒரு கோயில் தரிசனத்துக்கோ ஒரு இடத்துக்கு செல்லும் பொழுது அதிக பேர் இறப்பதற்கு காரணம் ஒரே நாளில் அந்த நாளில் செல்ல வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படுவதுதான். இறைவன் அந்த ஒரு நாளில் மட்டும் அந்த ஒரு நாளில் மட்டும்தான் உங்களுக்கு அருள் செய்ய இருக்கிறாரா அல்லது அருள் செய்யக்கூடியவரா? இல்லை. எந்த நாளும் எந்த நிமிடமும் நீங்க தூங்கிட்டு இருக்கும்போது கூட உங்களுக்கு அருள் செய்யக்கூடியவராக இருப்பார். எந்த இடத்திலும் அவர் நிறைந்திருக்கிறார். எந்த இடத்திலும் அவர் வந்து நிறைந்தவர், எல்லா இடத்திலும் நிறைந்தவர். இப்போ ஒரு பெரிய கோயிலுக்கு சென்றால்தான் அதோடைய அருள் கிடைக்கும் என்பதில்லை. உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன கோயிலில் கூட அருள் இருக்கு. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம கோயில் அந்த இறைவன் நம்ம தெருமுனையில ஒரு கோயில் இருக்கும், அது கூட சிறந்த கோயில் தான். ஆனால் நம்ம எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா இது சின்ன கோயில், அந்த பெரிய கோயிலுக்கு போகணும், அதில் தான் போய் பார்க்கணும். ஐயா நீங்கள் போங்க, கூட்டம் இல்லாத நேரத்திலேயோ மற்ற நேரத்திலேயோ பார்த்துட்டு வாங்க. மற்ற நேரத்தில் நாம் வீட்டில் இருந்து கொண்டோ அல்லது நம்ம அருகில் இருக்கக்கூடிய கோயிலில் இருந்து கொண்டோ அந்த இறைவனை நினைத்தால் அந்த இறைவனுடைய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அது எப்படி சார் இங்கே உட்காந்துக்கிட்டே நினைச்சா கிடைக்கும்? ஏன் அகத்திய மாமுனிவருக்கு திருமண காட்சி கிடைக்கவில்லையா? திருநாவுக்கரசு அவர்களுக்கு இறை நடனம் தெரியவில்லையா? சிவதாண்டவம் தெரியவில்லையா? மனதில் நினைத்து கொண்டு இங்கிருந்து பார்த்த அவர்களுக்கு எப்படி இறைவனுடைய காட்சிகள் தெரிந்ததோ அதே போல உங்களுக்கும் தெரியும். அப்பனா நாங்கள் கோயிலுக்கு இப்போ போவேணான்னு சொல்றீங்களா? தவறாக எடுத்துக்காதீங்க, கோபமும் படாதீங்க. போகக்கூடியவர்கள் பக்கத்தில் போவது ஒன்றும் தவறல்ல. மற்றவர்களுக்கு இன்றைய உலகம் என்ன செய்யுதுன்னா யூடியூப்ல காட்டுது, டிவியில காட்டுறாங்க, மற்ற இடத்துல காட்டுறாங்க. அதை கூட நம்ம தரிசனம் எடுத்துக்கொள்ளலாம். அதெல்லாம் உங்களுக்கு சிரிப்பா இருக்கும். ஆனால் இறைவனை மனதில் நினைத்து கொண்டு பார்த்தால் அங்கே இறைவன் நிற்பான் எதிர்த்தாப்புல. இதை பல கதைகள் சொல்லியாச்சு, பல பேர் பல புராணங்களிலும் கதையாக சொல்லிவிட்டார்கள். ஆனால் அதையெல்லாம் நாம் கதையாக தான் எடுத்திருக்குமே ஒழிய நம்ம வாழ்க்கைக்குள்ளே எடுத்துட்டு வரதில்லை. இறைவன் எங்கிருக்கிறான்? நாம் எங்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றோமோ, எங்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றோமோ, எங்கு உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய இடம் இருக்கிறதோ அந்த இடம்தான் இறைவன் இருக்கக்கூடிய இடம். ஒரு சில பேருக்கு குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு சிறந்த மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். அந்த இடம் மிக சிறந்த இடமாக இருக்கும். குடும்பமே சிறந்த குடும்பமாக இருக்கும். அதுதான் கோயில், அங்குதான் இறைவன் இருக்கிறார். ஒரு சிலர் குழந்தைகள் பேரப்பிள்ளைகளுடன் மிக சந்தோஷமாக இருப்பார்கள். அங்குதான் இறைவன் இருக்கிறான், அந்த கோயிலும் அங்குதான் இருக்கிறது. ஒரு சில பேருக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்யும் தன்மையில் ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி இருக்கும். அங்குதான் அந்த இறைவன் இருக்கிறான், அங்குதான் அந்த கோயில் இருக்கிறது. ஒரு சில பேர் அந்த கடவுளை நம்புகிறாங்களோ இல்லையோ, ஆனால் வந்து தானம் கொடுப்பாங்க, அன்னதானம் கொடுப்பாங்க, பசியை தீர்ப்பாங்க.
அதெல்லாம் இறைவனாக சொல்லப்பட்டது, இறைவன் கொடுக்கிறது. ஒரு சில பேருக்கு வந்து செய்கின்ற தொழிலில், இந்த தொழில் இருக்கு இல்லையா, நாம் செய்கின்ற தொழில், அதில் ஒரு திருப்தி இருக்கும், மன நிம்மதி இருக்கும். அதுதான் இறைவன், அதுதான் கோயில். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஜோதிடம் இறைவன், இந்த இடம் என்னுடைய அலுவலகம் தான் கோவில். நான் எடுத்துக்கொள்வேன். நான் எல்லா கோயிலுக்கும் போயிருக்கேன். ஆனால் கூட்டம் இல்லாத நேரத்தில் சென்று இறைவனை நேருக்கு நேராக ஒரு தரம் த தரிசனம் செய்துவிட்டு நான் எப்போது நினைக்கின்றனோ அப்போ என் என்னிடம் வா என்று சொல்லிவிட்டு வந்துடுவேன். இது நான் சொல்கிறேங்கிறதுக்காக நீங்கள் செய்யணும்னு அவசியம் இல்லை. உங்கள் மனநிலையை மட்டும் சற்று மாற்றிக்கொள்ளுங்கள் இந்த காலத்துக்கு ஏற்றவாறு. ஒரு கோயில், திருப்பதி ஒரு கோயில், அங்கு லட்சக்கணக்கான மக்கள் கூடும் பொழுது இறைவனையும் நாம் ச சரியாக ச தரிசனம் செய்வதில்லை. ஏன்னா அவங்க ஜர்கண்டி ஜர்கண்டி ஜர்கண்டின்னு நம்மளை இழுத்து விட்டுருவாங்க. இறைவனையும் சரியாக பார்ப்பதில்லை, பார்க்கவும் முடியாது. ஆனால் அங்கு சென்றால் நமக்கு எல்லா புண்ணியமும் கிடைத்துவிடும் என்று நினைத்து கொண்டு நாம் தவறு செய்கிறோம். இறைவன் இங்கு வா, என் இடத்துக்கு வா, என் இடத்துக்கு வந்துட்டு போனாதான் உனக்கு நான் புண்ணியம் செய்ய தருவேன், அப்போதான் உனக்கு அருள் தருவேன்னு சொன்னாரா? எங்கேயுமே சொல்ல மாட்டேன். ஒரு சிலர் பேர், நான் ஜோதிடத்தை மட்டும் சொல்லலை, ஜோதிடர்களை மட்டும் சொல்லலை, ஒரு சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, உங்களுக்கு இந்த காரியங்கள் நடக்க வேண்டும் என்றால் இந்த ஊருக்கு சென்று இந்த நாளில் இந்த கிழமையில் இந்த நேரத்தில், அது ஒரு நேரம் ஸ்பெட் பண்ணி அந்த நேரத்தில் நீங்கள் இதை செய்தால் உங்களுக்கு எல்லாம் கிடைத்துவிடும். எப்படி? அந்த ஒரு நாளில் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் கிடைத்துவிடும். இதனால் இந்த பரிகாரங்கள் மற்ற விஷயங்கள் அதிகமாகி அந்த நேரத்தில் அதை செய்ய வேண்டும் என்ற அழுத்தம் வந்து பணத்தையும் செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப நான் பரிகாரம் செய்யக்கூடாதா என்றால், பரிகாரம் என்ன என்பதை நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன். இப்போ நான் அதை பேச வரல. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், இறைவனுக்கு நீங்கள் கப்பம் செலுத்துவதால் இறைவன் உங்களுக்கு அருள் தர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவனை மனதார நினைத்தாலே போதும், அவன் மனதுக்குள் இருக்கிறான். ஒவ்வொரு ஆத்மாவிலும் பரமாத்மா இருக்கிறார். இதுதானே பகவத்கீதை சொல்லுது. பகவத்கீதை என்ன சொல்லுது? ஒவ்வொரு ஆத்மாவிலும் பரமாத்மா இருக்கிறார். எதுவாக இருந்தாலும் உன் கடமையை செய். அர்ஜுனனிடம் சொல்லக்கூடிய வார்த்தை, உன் கடமையை செய், மற்ற பலன்களை என்னிடம் விட்டுவிடு, அதாவது இறைவனிடம் விட்டுவிடு, இறைவனிடம் கொடுத்து விடு பலனை. எவ்வளவு சந்தோஷமான விஷயம். நான் செய்கின்ற கடமையை செய்து விடுகிறேன், அதன் பலனை இறைவன்கிட்ட கொடுக்கிறேன். இப்போ நான் பேசுகிற இந்த வீடியோ கூட என் கடமையாக தான் பேசியிருக்கேன். இதோட பலன் இறைவனை தான் சேரும். ஏன்னா இதில் நிறைய பேர் கமெண்ட் போடுவாங்க, திட்டி கூட போடுவாங்க. அது எல்லாம் இறைவனை சார்ந்தது தான். என்னுடைய நேயர்களுக்கும் மற்றவர்களுக்கும் நான் ஒரு வார்த்தையை சொல்ல வேண்டும் என்றால், இறைவனை உங்கள் மனதில், உங்கள் உறவில், உங்கள் குடும்பத்தில், உங்களுடைய குழந்தை நட்பில், உங்கள் செய்கின்ற தொழிலில் காட்டுங்கள். அங்கு இறைவன் அமர்ந்திருக்கிறான். நன்றி, வணக்கம்.